அம்மா எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். மனசு ரொம்ப தான் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எங்கள் பிள்ளைங்க நாங்கள் எல்லாரும் எங்களுக்கு வராத சோதனைகள்லாம் எங்களுக்கு வந்திருக்கு. அதனால் ரொம்ப மன வருத்தம், ரொம்ப கவலை. அது என்ன சொல்கிறது, அதுக்கெல்லாம் எது எ வார்த்தையே இல்லைம்மா. அதனால் எப்படியும் நம்ம என்ன செய்யலாம், எப்படி செய்யலாங்கிறத நம்ம முடிவெடுத்து நம்ம அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பான இடத்த தேடிக்கிட்டு நம்ம சீக்கிரம் தேர்ந்தெடுத்து முடிவெடுத்துக்கிட்டு நம்ம அந்த பிள்ளைங்கள நல்லபடியாக ஃப்ரீயான இடத்துல வச்சு பார்க்கணுன்னு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து சீக்கிரம் இடம் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். பணம் கொஞ்சம் க கம்மியாக இருக்குது. அதனால கொஞ்சம் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு வேறு வழியே இல்லை. நீங்கள் செஞ்சாதான் இந்த உதவியை, எங்களால் வேறு வழி இல்லை. யாரையும் எனக்கு ஹெல்ப்புக்கும் ஆள் இல்லை. அதனால் மக்கள் எல்லாரும் ஹெல்ப் பண்ணி இந்த பிள்ளைங்களுக்கு போதுமான இடத்த மட்டும் எனக்கு அமைச்சு கொடுத்துருங்க. அதில் வச்சு நான் என்ன பண்ணணும்னு கடவுள் சாட்சியில் நான் எல்லாமே பண்ணி இந்த ஜீவங்களை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் நான் செய்யணும். அதனால் நான் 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 முன்னுக்கு வந்துட்டேன்னா நான் நிறைய பேரை முன்னுக்கு வர வைப்பேன். அதனால் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். தயவு செய்து உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு தயவு செய்து எனக்கு செய்யுங்கம்மா. அதுதான் நான் உங்கள்கிட்ட நான் ரொம்ப தலை வணங்கி நான் கேட்குறேன். நாங்கள் இப்போ ரொம்ப சூழ்நிலை தாங்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் ஹெல்ப் பண்ணுனா மட்டும்தான் நான் நல்லா இருக்க முடியும், இந்த ஜீவங்கள் நல்லா இருக்க முடியும். அதனால் நீங்கள் ஹெல்ப்பு உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், கெஞ்சி கேட்குறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். எனக்கு ஹெல்ப்பு கண்டிப்பாக வேணும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பணம் பாரம் ப பரம்பரை சொத்துக்காரனாக இருந்தாலும் இந்த பன்னெண்டு நாள் பத்து நாளெல்லாம் யாருமே போக மாட்டாங்க காலி பண்ணி. அதனால் எனக்கு மக்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், கோடி புண்ணியத்தோடு நீங்கள் வாழணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்மா. யாராவது உங்களால் முடிஞ்ச நான் கடன் உதவி செய்கிறேன்னு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நான் இத்தனை மாதம் கெடுவில் கொடுங்க, நான் அத்தனை மாதம் கெடுவில் நான் எப்படியாவது நான் கொடுத்துட்றேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ அவ்வளோ நெருக்கடி, உங்களுக்கே தெரியும் நாங்கள் பட்ட பாடு. எங்கள் பொண்ணுவெல்லாம் சூசைட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் நைட்டு முச்சுட்டு நான் பாதுகாத்துருக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழுக, அவ்வளோ தவிப்பு. எங்களுக்காக வேணாம், இந்த ஜீவங்களுக்காக உதவி செய்யுங்க, அது போதும். இது இந்த ஜீவனுங்களுக்காக நான் பிச்சை கேட்கறதுல அதனால் எந்த விதத்துலையும் நான் அசிங்கமாக இதை நினச்சிக்கலை, நான் அசிங்கமும் படலை. அதனால் எனக்கு நான் பிச்சை கேட்குறதோட அதோட தாண்டி அளவுக்கு நான் கேட்டுட்டு இருக்கிறேன் உங்கள்கிட்ட. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.